भारत देश में विशेष याद नहीं की तनु सावंत ये अंकित रावत विशेष राम याग्निक नीमर मुलाकात में नर्मर भारत भोले रहे श्रीलंका और जय भाई रोमन श्रीलंका மலர்களை மலங்களை தருவதை இடங்களை தெரியாமல் ஏழை குழந்தைகளுக்கு உதவி சமூக செயலர் திரு அவர்களே டாக்டர் அவர்களே மிக அறுதியாக தென்காசிக்கு தென்காசி என்ற அமைப்பின் தலைவராக தமிழக பாஜக தலைவராக சமுதாயத்தின் நம்பிக்கை தேவேந்திரி இலக்கிய மன்ற நண்பராக பணியாற்றி வரும் பாசத்திற்குரிய தெங்காசியானது என்று

பெற்றி <imitation> இது ஒரு அதிசயப்பட்டை आचार्यவனுங்கற சாதனை நாடி நரம்புகளில் ரத்த நாளங்களில் தன்னில் சாட்சியதிகம넌து தெளியறன்னு இந்த ஒரு தைராஸ் தி பாயிண்டேை நைர लिंग விருந்தால வெற்றி சாத்தியமாது. பத்தியிலே நம்ம

இந்த வெற்றியாளர்கள் இந்த பயணத்தினுடைய முதல் வரிசை வீரர்கள் வீராங்கனை உங்களிடம் ஏதோ ஒரு சக்தி உள்ளது உங்களிடம் ஏதோ ஒரு சக்தி உள்ளது அறிவாற்றல் என்று தீர்ப்பதை உங்கள் மனதிலும் உள்ளது மூளையிலும் உள்ளது அது ஒழிப்பு பிரகாசிக்கிறது அக்னி குடும்பத்தில் தந்தேன் அதை ஆண்டோர் காட்டினை பொருந்திட வைப்பேன் வெந்து தனிந்தது காலை என்று பாரதி பேசுவார் ஆமாம்

يمنتن کي پتو آهي بدرن غري دوي وندو ி அங்கே நின்றுவிடாமல் அதேபத்தோடு உழைப்போடு தொடர்ந்து பயிற்சி செய்கின்றது